மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான அன்னையை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அவர் லேடி ஆஃப் பெலிவிசான், பெலிவிசானின் அன்னை. இவங்களும் ஒரு திருக்காட்சி அன்னை தான். பெலிவிசான்ற இடத்துல திருக்காட்சி கொடுத்தாங்க. அதாவது எஸ்டிலான்னு ஒரு பொண்ணு வீட்டு வேலை செய்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து திருக்காட்சி கொடுத்தாங்க. இது என்ன வரலான்னா, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரே பொண்ணு, அவங்க அம்மா அப்பாவுக்காக அவங்க வந்து ஒரு வீட்டில் வந்து வெளிநாடுகளெல்லாம் வெளியெல்லாம் வேலைக்கு போனால் அம்மா அப்பாவெல்லாம் கூட்டு போக முடியாது. பட் இந்த பொண்ணு வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்காக தான் நான் வேலை செய்ய வரேன், அதனால் எனக்கு கொடுக்குற ரூமில் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், எங்கள் அம்மா அப்பாவையும் கூட்டு வரேன்னு சொல்கிற நாட்டிக்கு சரின்னு சொல்லி அந்த வீட்டு வேலை செய்கிறவங்க அவங்களுக்குன்னு ஒரு ரூம் கொடுக்குறாங்க. அந்த ரூமில் அவங்க அம்மா அப்பாவோட இவங்க வந்து இருக்கிறாங்க. வந்து ஒரு ஒரு வருட காலத்திலேயே ரொம்ப நல்லா வேலை செய்கிறாங்க, ரொம்ப பிடிச்சவங்களாயிடுறாங்க. ஆனால் அவங்க அம்மா அப்பா வந்து வயதானவர்கள், இவங்களால் வேலை வெட்டி செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது இவங்க திடீர்னு நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருவாயில் ஆயிடுறாங்க, குணப்படுத்த முடியாத நிலைன்னு ஆயிடுறாங்க. அப்போ வந்து இவங்க ரொம்ப பயந்துக்கிறாங்க. நம்ம அம்மா வந்து அம்மாவும் அப்பாவும் நம்ம இறந்துட்டோம்னா யாரு காப்பாற்றுவாங்க, வீடு கூட இல்லாமல் போயிருமேன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுட்டு படுத்த படுக்கையாக இருக்காங்க. அப்போது அவங்க காலுக்கிட்ட ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு சொல்கிறாரு, ஆமாம்மா நீ சீக்கிரம் செத்துருவ, அதனால வந்து நீ உங்கள் அம்மா அப்பாவை வந்து நீ ஏதாவது பண்ணிரு, இல்லை எங்கேயாவது அனுப்பிச்சுட்ருன்னு சொல்லி சொல்லுது. அப்போ இந்த பொண்ணு ரொம்ப பயந்துட்டு அழுகுறாங்க. அப்படி அழுகும் போது ஆனால் அந்த அம்மா வந்து மிகுந்த, அந்த பொண்ணு வந்து ரொம்ப ரொம்ப அன்னையின் பக்தி கொண்டவர்கள். ஒரு சின்ன ஒரு சுரூபம், மாதா சுரூபம் இருக்கும். அங்கே போய் போய் இந்த அம்மா வந்து இந்த பொண்ணு வேண்டிக்கும். அப்போ வந்து இவங்க நடக்க முடியாத படுத்தபடியாக இருக்கும் போது ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இப்படி சொல்லும் போது அந்த அம்மா அழுகும் போது திடீர்னு அங்கே அந்த மாதா காட்சி கொடுக்குறாங்க. அதாவது பெல்விசாவின் அன்னையே காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து என்ன சொல்கிறாங்க, அது போ அப்பாலன்னு சொல்லி, அது யாருன்னா அது சாத்தான், அங்கே வந்து பயம் கொடுத்தது, நீ இறந்துருவ அப்படின்னு. ஆனால் இந்த அன்னை வந்து அவனை விரட்டி விட்டுட்டு இந்த பொண்ணுகிட்ட சொல்கிறாங்க, நீ ஏன் பயப்படுற, இப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ விசுவாசத்தோட இருக்கிற, அதனால நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, பயம் நிரம்பி விழுந்திருக்கு. அதனாலே அந்த பொண்ணுனால ஏந்திரிக்க முடியல, ஐயோ நான் செத்துருவேன் செத்துருவேன் பயத்திலேயே இருக்கும்போது அந்த அம்மா அப்படியே அங்கே காட்சி கொடுத்து என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய இருதயம் மிகுந்த இரக்கம் உள்ளது, நீ யாரெல்லாம் என்னை நம்பி விசுவாசத்தோட என்னை அன்னையா ஏற்றுக்கொண்டு எனக்காக நீங்க வந்து நிறைய ஜெபமாலைகளையும் ஜெபங்களையும் செய்யும் போது நான் கைவிட்டுருவனா, நான் உங்களுக்காக நித்தமும் என் திருமகனிடம் உங்களுக்காக மன்றாடி உங்களை நல்லா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுவனோ அதை நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த கையை விரிக்கிறாங்க. அந்த ரெண்டு கையிலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி அப்படியே வருது. அது என்னன்னா அந்த அம்மாவுடைய இரக்கம், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அந்த அம்மா ஒரு உத்திரியத்தை போட்டிருக்காங்க. அந்த உத்திரியம் பார்த்தீங்கன்னா இருதயத்தோட இருக்கு. அதாவது அந்த அம்மாவோட இருதயம் அவ்வளவு மென்மையானது, மாசற்றது, இரக்கம் மிகுந்தது, தன் மகனை ஒத்த இருதயம் அது. அதை காமிச்சிட்டு என்ன சொல்றாங்க, ஒரு உத்திரியத்தை கொடுக்குறாங்க. இந்த இந்த உத்திரியத்தை வந்து அவங்களுடைய கையிலிருந்து வர அந்த தண்ணீர்ல நினைச்சு கொடுத்து, நீ சுகமாயிட்ட, நீ எழுந்துரு, இந்த இந்த உத்திரியத்தை போட்டுக்கோன்னு சொல்லிட்டு, நீ எழுந்து போய் நீ எப்பவும் வந்து ஒரு சுருவத்துக்கிட்ட என்கிட்ட வந்து வேண்டுவில்ல, அங்கே போய் நீ சாட்சியா எழுது. இந்த மாதிரி என்னை வந்து பல சூழ்நிலைகளில் வந்து கைவிடப்பட்டுட்டோம், ஒன்றும் இல்லை, நீங்கள் செத்துருவீங்க அப்படி இப்படின்னு வேற வெளியே இருக்க ஒரு சாத்தான் பயப்படுத்துவான். ஆனால் அன்னையை நம்பினோர் கைவிடப்படார். அந்த அம்மா வந்து எப்போதுமே நம்ம நம்ம இருதயத்துக்குள்ள தன்னோட இருதயமாக பாவித்து பாதுகாத்து நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா போய் சாட்சி எழுதி வச்சு பல நாள் எஸ்டிலாங்கிற அந்த அம்மா வந்து இப்போ வரைக்கும் சாட்சியாக இருந்து நல்ல முறையில் இறந்தாங்க. ஸோ அந்த அன்னையின் திரு ஜெபமாலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இந்த ஜெபமாலை என்னன்னா, நம்ம எப்பெல்லாம் பயம் வருமோ அப்போ மூணே மூணு அருள் நிறை மந்திரம் இருந்தா போதும். அவ்வளோ பெரிய எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க. எமர்ஜென்சி ப்ரேயர்னாவே மூணு அருள் நிறைந்த மாதிரியே. அப்போ மூணு பெட்டிஷன் வைக்கிறாங்க. முதல்ல என்னன்னா, எனக்கு பயமா இருக்கு, அந்த பயத்திலிருந்து காப்பாத்துறாங்க. ரெண்டாவது என்னன்னா, அந்த நீர் கொடுத்து நோயை சுகப்படுத்துகிறார்கள். மூணாவது நீடிய ஆயிலும் பாதுகாத்தும் கொடுத்து அந்த உத்திரியத்தை கொடுக்குறாங்க. அதை குறித்து தான் இந்த ஜெபமாலை. புனித பெல்விசான் அன்னையே எங்களுக்கு பரிந்துரை செய்யும். புனித பெல்விசான் அன்னையே, எஸ்டில்லாவுக்கு சுகமளித்து பாதுகாத்து குணமளித்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் சுகமளித்து குணமளித்து பாதுகாத்தருளும். புனித பெல்விசான் அன்னையே, உமது கருணையினால் உமது இருதயத்தை எங்களுக்குள்ளே இருக்கச் செய்யும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க.